தீமையை என்ன செய்யணும்? வெறுத்து விட வேண்டும். யாரையும் நம்ம பார்க்கக்கூடாது. இந்த உலகத்தில் அவங்க அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, நம்ம அதனால் நான் இப்படி பண்ணுவேன், அவங்களுக்கு மட்டும் ஒன்றும் வரல, எனக்கு அப்படியே கிடையாது, அப்படியே கிடையாது. மற்றவங்களுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உலக பிரகாரமாக சொல்லுவாங்க, நீங்கள் பேக்கு அதனால தான் வா வாங்க இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏமாந்துட்டு இருக்கீங்க, அப்படிலாம் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஸோ யார் வேணாலும் சொல்லு, நமக்கு மனுஷர் தர்ற சர்டிஃபிகேட்னால எந்த பிரயோஜனமே கிடையாது. ஆண்டவர் தான் நமக்கு சர்டிஃபிகேட் என்ன செய்யணும், தரணும். மனுஷர் வந்து வேணும்னா ஒரு பேச்சு, வேண்டாட்டா ஒரு பேச்சு, அப்படி தானே. ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் நல்லதாக இருந்தால் நீங்கள் சரியெல்லாம் சரின்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா அப்பா டீச்சருக்கு காணாதுன்னு இருக்கும், அப்படி தானே. இது தப்பு இப்படி செய்யாதீங்கன்னா, ஆமாம் வேறு சோழியே கிடையாது இந்த பிள்ளைக்கு, இப்படி தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு தெரியும்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் உலகம் என்ன செய்யும் இருக்கும். ஆண்டவர் பார்வையில் நம்முடைய செய்கைகள் எப்படி இருக்குது, நல்லதாக இருக்குதா கெட்டதாக இருக்குதா, தீமையை வெறுத்து நம்ம வாழ்கிறோமாங்கிறது தான் முக்கியமான காரியமாக நம்ம க கடைப்பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? இப்போ ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஆண்டவர் சொல்லியிருக்காரு, தன்னைத்தான் வெறுக்கணும். இப்போ நான் என்னை யார் நீ யாராவது உங்களை பேசுகிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்போ பேசணுன்னா நீங்கள் உங்களை பற்றி பெருசாக நினைக்கலன்னு சொன்னேன். நான் கல்லூரி படிக்கும்போது அநேக நேரங்களில் அந்த பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைகள்லாம் வரும். அப்போது நாங்கள் ப்ரேயர் குரூப் இருப்போம், ஜெப குழுக்கள் இருக்கும். அப்போ அதில் ஒரு அக்கா சந்திரான்னு உண்டு, அவங்க சொல்லுவாங்க, எனக்கு எப்போதும் ஞாபகம் இருக்கும், சொல்லுவாங்க, இப்படி பேசிட்டாக்கா என்னையே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்க சொல்லுவாங்க, நீ உன்னை பற்றி உனக்கு ரொம்ப பெருமை இருக்குமா, அதனால தான் என்ன பேசிட்டான்னு சொல்கிறா பத்தியா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. நாம் நம்ம ஒரு பொருட்டாக நினைக்கிறனால தான் மற்றவங்க சொல்கிற வார்த்தைகள் நமக்கு என்ன செய்யுது, ரொம்ப வேதனையாக என்ன செய்யுது இருக்குது. அப்படி நம்ம பெருமையாக நம்மளை பற்றி நினைக்காட்டுனா நம்ம என்ன செய்ய மாட்டோம், யாருடைய வார்த்தையை பற்றி நம்ம என்ன செய்ய மாட்டோம், கவலைப்படவே மாட்டோம். இப்படி சொல்லிட்டா நீ அப்படி சொல்லிட்டான்னு சொன்ன பாரு, தேனுன்னு எழுதி வாயில் போட்டால் இனிக்குமா? இனிக்காது. அதுபோல் உன்னை யார் என்ன சொன்னாலும் நீ எப்படி இருக்கியோ அப்படி தான் என்ன செய்யணும் இருப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அதுபோல் அருமையானவர்களே, நம்ம என்ன செய்யணும், எல்லா காரியங்களையும் தீமையானவைகள்னு நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும், நமக்கு நல்லாவே தெரியும். தெரியாது எனக்கு தீமைன்னு தெரியாதுன்னா நாம் யாருமே சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் எது நன்மை எது தீமைன்னு சொல்லி. என்னைக்கு ஆதாம் ஏவாள் காலத்தில் அந்த பழத்தை பறிச்சுட்டு இருந்தாங்களோ அந்த நிமிஷத்துலேருந்து எல்லாருக்கும் என்ன செய்யுது தெரியும். நமக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல சொல்லி தப்பிக்கவே முடியாது. ஆகையினால முதலாவது நம்ம என்ன செய்யணும், தீமையை வெறுத்து விட வேண்டும். தீமையை வெறுத்து விட வேண்டும். பாருங்கள், தீமையை வெறுத்து நன்மைகளை நாம் என்ன செய்யணும், செய்யணும். தீமைகளை வெறுத்து ஒருவேளை நமக்கு ஒருத்தவங்க நமக்கு பொல்லாங்கு செய்தால் கூட அவங்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படும் போது ஒருவேளை நம்ம போய் செய்யாட்டா கூட ஒருவேளை நம்மள்கிட்ட வந்தாச்சுன்னா கட்டாயம் நம்ம அதை என்ன செய்யணும், செய்யணும். செய்யும்போது பரலோகத்து பரலோகத்தில் இருக்கிற பிதா என்ன செய்வார், மகிமைப்படுவார். பரலோகத்தில் இருக்கிற ஒரு பிதா என்ன செய்வார், மகிமைப்படுவார். முக்கியமான ஒரு காரியம், அதுவும் நமக்கு இப்போ உள்ள சமுதாய நிலைமையில் ரொம்ப கஷ்டமான காரியம். எல்லாம் அந்த சுய சுயத்துக்காக எனக்கு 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 தான் வேணும், என் குடும்பம், நான், என் குடும்பம், என் பிள்ளைகள் இப்படிங்கிற காரியங்கள் தான் அதிகமாக என்ன செய்யுது, எல்லாமே சுயலாபத்துக்காக தான் செயல்படுற மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டோடைய பிள்ளைகளாக நாம் என்ன செய்யணும்? தீமையான காரியங்களை வெறுத்து விட வேண்டும். அடுத்தது பாருங்கள், வீண் சிந்தனைகளை என்ன செய்யணுமா? வெறுத்து விடணும். சிந்தனை என்ன? யோசனை. வீண் யோசனைகளை என்ன செய்யணும்? வெறுத்து விடணும். பாருங்கள், ஒரு ஒரு அறிஞர் சொல்கிறாரு, நம்முடைய ஒரு சா சாத்தானுடைய தொழில் கூடம் எதுவானா சோம்பேறினுடைய இதயம் ஒரு சாத்தானுடைய தொழில் கூடம்னு சொல்கிறார். சும்மா இருந்தாச்சுன்னு வச்சுக்கிடுங்க, அப்படியே யோசனத்திலே வரும். அப்படித்தானே? யாராவது நம்மளை பேசிட்டாங்க, இல்லை நமக்கு தூரமாக செய்தாங்கன்னா என்ன செய்யலாம், எப்படி மட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசனை வந்துகிட்டே என்ன செய்யும் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அதே தான் நடக்கும். அப்போ அந்த வீண் சிந்தனைகள், இப்படிப்பட்ட சிந்தனைகள் என்னது? வீணானது. அப்போ அப்படி நம்ம மற்றவங்களை பழிவாங்கிறதுக்குரிய காரியங்களோ மற்றவங்களை வேதனைப்படுத்தக்கூடிய காரியங்களோ நம்ம என்ன செய்யக்கூடாது. நாம் எது அதிகமாக யோசிக்கிறோமோ அதை தான் என்ன செய்வோம் செய்வோம். எதை அதிகமாக யோசிக்கிறோமோ அதை தான் என்ன செய்வோம் சொல்லுவாங்க. சிந்த நம்முடைய செயல்களுக்கு வடிவம் கொடுக்கறது மூளை தான் என்ன செய்யும் கொடுக்கும். அதிகமாக யோசிக்க யோசிக்க அப்படியே உரு உருன்னு என்ன செய்யும். ஒரு அநேக ஆட்களுக்கு பாருங்கள், கோவம் வந்துட்டுனா அப்படியே மூச்சு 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 மூச்சுன்னு என்ன செய்வாங்க, நிற்பாங்க. யாரையாவது அடிக்கணும் அப்படின்னு இருக்கும். யாரை அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்காட்டாலும் உடனே என்ன செய்வாங்க, சோறில் போய் என்ன செய்வாங்க, முட்டு முட்டுன்னு என்ன செய்வாங்க, முட்டுவாங்க. இல்லைன்னா கையை போட்டு என்ன செய்வாங்க, அடிப்பாங்க. அப்படி ரெண்டு மூணு ஆட்களை எனக்கு என்ன செய்யும் தெரியும், உடம்பெல்லாம் அப்படி கிளு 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 கிளுன்னு என்ன செய்திரும், ஆடிரும். அப்படி அவங்க போட்டு அடித்தா தான் அந்த ஆட்டம் என்ன செய்யும், நிற்கும். பாருங்க, அப்போ சிந்தனைகள் அந்த எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக வர வர தேவையில்லாத எண்ணங்களை நம்ம என்ன செய்யணும், வெறுத்து விட வேண்டும்னு சொல்லியிருக்கு. பாருங்க, எந்த இது மட்டும் இல்லை, கோபம் மட்டும் இல்லை, எந்த காரியமானாலும் சொல்லலாம். ஒரு காரியத்தை ஒரு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தா அவளோட என்ன செய்ய செய்யும், ஆ வேஸ்தான மணியா.